ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஒன்பதாம் திருமொழி என்னுடைய ஒன்பதாவது பாசுரத்தை நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த பத்தாம் பத்திலே ராமாவதாரத்திலே ஈடுபட்டு இரண்டு திருமொழிகளும், கிருஷ்ணாவதாரத்திலே ஈடுபட்டு ஆறு திருமொழிகளும் பாடியவர் திருமங்கையாழ்வார். அவ்வளவு ஈடுபாடு கிருஷ்ணாவதாரத்தின் பேரில். அந்த கிருஷ்ணாவதாரத்திலே ஈடுபட்டு பாடிய நிறைவு திருமொழி ஆறாவது திருமொழி. இந்த திருமொழி அதனுடைய ஒன்பதாவது பாசுரத்தை இப்பொழுது இணைந்து நாம் அனுபவிக்க இருக்கிறோம். எம்பெருமான் சொல்கிறான் திருத்தாயாரிடம், உம் மகளை வாயில் கொண்ட நீராக குடிக்கவும் உமிழவும் அந்த நீர் ஏற்புடையதாக இருப்பது போல அவளை ஏற்கவும் நீக்கவும் ஆகும்படியாக அலட்சியம் செய்தேன் என்று சொல்ல வேண்டாம் என்று சொல்கிறார். பாசுரத்திலே என்ன சொன்னார்? பேசில் கவுள் கொண்ட நீராம் இவள் எனக் கருதுகின்றாயே, வாயிலே கொண்ட நீர் என்று இவளை அது போன்ற அலட்சியம் செய்கிறாய். இந்த பெண்ணினை வாயில் ஊற்றப்பட்ட நீரை குடிக்கவும் செய்யலாம், வெளியிலும் உமிழலாம் என்பது போல விரும்பியும் தழுவலாம், விரும்பாமலும் கைவிட்டு விடலாம் என்று இவளை நினைத்து அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறாய் போலும் என்று சொன்னாள் அல்லவா? அதற்காக சொல்லுகிறான் எம்பெருமான், உம் மகளை வாயில் கொண்ட நீராக குடிக்கவும் உமிழவும் அந்த நீர் ஏற்புடையதாக இருப்பது போல அவளை ஏற்கவும் நீக்கவும் ஆகும்படியாக அலட்சியம் செய்தேன் என்று கூற வேண்டாம். நாம் உலகத்தையெல்லாம் படைத்தல் முதலியவற்றை செய்யும் இயல்பினையுடையோம். நம்மை தவிர இவளுக்கு வேறு புகழ் இல்லை என்பது உறுதியானால் நாமே இவளுக்கு புகழாக இருக்கிறோம். நீர் குறை சொல்லாமல் விட்டு போகலாம் என்று எம்பெருமானிடம் எம்பெருமான் திருத்தாயாரிடம் சொல்ல, தாயார் சொல்கிறாள், உம்மால் இன்பம் அனுபவிக்கத்தக்கவளான இவளை இப்படி உம் பிரிதல் துன்பத்திலே தவித்து உருகும்படியாக விட்டு படைத்தல் முதலியவற்றை செய்து நீர் என்ன பயனை அடையப் போகிறீர்? உன்னை நம்பி இருக்கிறாள் இவள், உம்மிடம் உம்மால் இன்பம் அனுபவிக்கத்தக்கவள் இவள். இப்படி உம் உம்மை பிரிவதால் உண்டான அந்த பிரிவு துயரம் இருக்கிறதே, அப்படி அந்த துயரத்திலே உருகும்படியாக செய்துவிட்டு நீர் படைத்தென்ன பயன், இவற்றால் என்ன நீர் அடையப் போகிறீர் என்று ஒரு பேசிக் கேள்வியை எழுப்புகிறார் தாயார். இவளுடைய இன்பத்தை பாழாக்காதீர் என்று எம்பெருமானிடம் சொல்லி, ஒருத்தரை சொல்லுவது என் என்று திருத்தாயார் இப்பாடலில் தம்மையே வெறுத்து கொள், என்னத்தை சொல்லி என்னத்தை பண்றது என்று தன்னைத்தாமே வெறுத்து கொள்கிறார் திருத்தாயார்.
அழலோம்பும் அந்தணன் தன் தோட்டத்தை பற்றி நினைக்க மாட்டான், அதுபோல் இப்பெண் ஆனாளோ என்று கேட்கிறாள் எம்பெருமானை பார்த்து. பாசுரத்தை பார்க்கலாம். நீர் அழல் வானாய் நெடு நிலம் காலாய் நின்ற நின் நீர்மையை நினைந்தோ. நீர் அழல் வானாய் நெடு நிலம் காலாய் நின்ற நின் நீர்மையை நினைந்தோ. சீர்கெழு கோதை என்னலது இழல் என்று அன்னது ஓர் தேற்றன்மைதானோ. சீர்கெழு கோதை என்னலது இழல் என்று அன்னது ஒரு ஓர் தேற்றன்மைதானோ. பார்கெழு பவ்வத்து ஆர் அமுது அனைய பாவையை பாவம் செய்தேனுக்கு. பார்கெழு பவ்வத்து ஆர் அமுது அனைய பாவையை பாவம் செய்தேனுக்கு ஆர் அழல் ஓம்பும் அந்தணன் தோட்டமாக நின்மனத்து வைத்தாயே. பவ்வம் என்றால் கடல், நீர் அழல், அழல் என்றால் நெருப்பு, வான் ஆகாயம், நெடுநிலம் நிலம், கால் என்றால் காற்று, காற்றாக இந்த ஐந்து பூதங்கள். அப்படி ஐந்து பூதங்களாய் நின்ற நின் நீர்மையை நினைந்தோ. சீர்கெழு கோதை என்னலதல் என்னில் நான் இல்லாமல் இந்த சீர்கெழு கோதை இருக்க மாட்டாள் என்று அன்னது ஒரு தேற்றன்மைதானோ. பார்கெழு பவ்வத்து ஆரமுது அணைய பாவையை பாவம் செய்தேனுக்கு. கடல் பார்கெழு பவ்வம், கடலிலே கிடைத்த, பார்க்கடலிலே கிடைத்த அமுது போன்ற பாவையை பாவம் செய்தேனுக்கு ஆர் அழல் ஓம்பும் அந்தணனாக, அந்தணன் தோட்டமாக நின் மனைத்து வைத்தே மனத்து வைத்தாயே என்று சொல்கிறார். தேற்றன்மை என்றால் தைரியம், திடபுத்தி என்று பொருள். பாவியாகிய எனக்கு, பாவியாகிய அடியேனுக்கு துயரம் நேரும்படியாக உலகைச் சூழ்ந்த கடலிலே உண்டான அமுதம் போன்ற இனிய வடிவினையுடைய என்னுடைய இந்த பெண் பிள்ளையை ஹோமம் வளர்க்கும் தொழிலை உடைய அந்தணனுடைய தோட்டமாக திருவுள்ளம் பற்றி இருக்கிறாய் எம்பெருமானே. உலகம் உய்ய ஹோமம் செய்து அதிலேயே காலத்தை செலவிடும் அந்தணன் தோட்டத்தை நாள் முழுவதும் உழைத்து சீர்திருத்தி பயன் கொள்ள வேண்டிய வேலையை கவனிக்காமல் அலட்சியம் செய்து பாழ்படுத்துவது போல அலட்சியம் செய்து இவளை துன்புற விடுவதாக உன் திருவுள்ளத்திலே நினைத்து விட்டாய் போலும். இது பஞ்சபூதங்களும் நாமேயாக இருக்கிறோம் என்ற பெருமையை நினைத்தோ, அல்லது நற்பண்புகளால் குறைவற்ற இவள் நம்மை தவிர வேறொரு கதியை உடையவள் அல்லள் என்ற என்று உண்டான அப்படிப்பட்ட நினைவினால் உண்டான தைரியத்தினாலா என்று கூறுகிறாள் திருத்தாயார். பிரானே, எம்பெருமானே, இந்த பரகால நாயகியை ஆர் அழல் ஓங்கும் அந்தணன் தோட்டமாக நின் மனத்து வைத்தாயே என்கிறார் திருத்தாயார். இதற்கு சிலர் கூறக்கூடிய கருத்து, தினமும் தீ வளர்த்து ஹோமம் செய்கிற அந்தணனானவன் தன்னுடைய தோட்டத்திலே உள்ள மரங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வெட்டி எரு நெருப்புக்கு இரையாக்கி அந்த ஹோமத்துக்கு இரையாக்கி அழித்து விடுவது போல இவளை நீ சிறிது சிறிதாக அழித்து விட பார்க்கிறாயே என்றும் பொருள் சொல்கிறார்கள். அது சுவையற்ற கருத்து, அது சரியான கருத்து அல்ல. பெரியவாச்சான் பிள்ளை சொல்லக்கூடிய கருத்தே மிகவும் சுவையானதாகும். அவர் சொல்லுகிறார், அக்னி பரிசர்யை பண்ணவே காலம் போந்திருக்கிற பிராமணன் தோட்டமாக நினைத்தாயே. அக்னி பரிசர்யை பண்ணவே காலம் போந்திருக்கிற பிராமணன் தோட்டமாக நினைத்தாயே என்ற அவருடைய வாக்கு. அதிலுள்ள கருத்தே சுவை. அல்லும் பகலும் அதற்கென்றே உழைக்கக்கூடியவனுடைய தோட்டம், அந்த தோட்டத்திற்காகவே உழைக்கக்கூடியவனுடைய தோட்டம் செழிப்புற்று ஓங்கி வளருமே அல்லாது அக்னிஹோத்திரம் பண்ணி பொழுதுபோக்குபவனுடைய தோட்டம் செழித்து வளர மாட்டாது. அக்னி பரிசரியை பண்ணவே அவனுக்கு காலம் இல்லை, நேரம் பத்தவில்லை. அப்புறம் எங்க தோட்டத்தை போய் கவனிப்பது? தோட்டத்தை பார்த்து ஒன்றாக பார்த்து பார்த்து செய்தால்தான், அதில் உழைத்தால்தான் அந்த தோட்டம் செழிப்புற்று வ ஓங்கி வளரும். அல்லது அந்த தோட்டம் செழிந்து வளராது. கவன கவனிப்பு குறைவினால் பாழாய் போய்விடும். ஹோமம் வளர்க்கும் பிராமணனுடைய தோட்டம் கவனிப்பு குறைவின் காரணமாக செழித்து வளராது. அந்த பிராமணருக்கு தோட்டத்தில் எப்படி அலட்சிய புத்தி இருக்குமோ அப்படி உனக்கும் இவளிடத்தில் அலட்சியம் உண்டாகிவிட்டதே என்பதுதான் கருத்தாகும். இப்படி நீ இவளை அலட்சியம் செய்வது நீர் அழல் வானாய் நெடுநிலம் காலாய் நின்ற நின் நீர்மையை நினைந்தோ பஞ்சபூதங்களும் நாமிட்ட வழக்காக இருக்கும்படியான பெருமை வாய்ந்த நமக்கு இந்த பெண் பிள்ளை ஒரு பொருட்டோ என்று கருதுகின்றாயோ? அல்லது இவளுக்கு நம்மை தவிர நம்மை தவிர வேறு புகழாவார் இல்லாமையாலே நம் கையையே எதிர்பார்த்து கதறி துடிக்கட்டும் என்று நினைக்கிறாயோ என்கிறாள். ஆர் அழல் ஓங்கும் அந்தணன் தோட்டமாக நின் மனத்து வைத்தாயே என்பது பழமொழியாகும். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை, இந்த பாசுரத்திற்கான உரை. நீர் அழல் வானாய் நெடுநிலம் கால் ஆய் நின்ற நின் நீர்மையை நினைந்தோ. உடலானது ஐம்பெரும் பூதங்களின் சேர்க்கை. நிலம் முதலிய ஐம்பூதங்களும் உமக்கு இட்ட வழக்கு ஆதலினால் இப்பெண்ணினை போன்ற வேறொருத்தியை நீரே படைத்துக் கொள்கிறோம் என்று இருக்கின்றீரோ? மற்றவர் வய வியக்கத்தக்க படைப்பினை படைக்கலாம் என்றோ நினைத்திருக்கிறீர்?
சீர்கெழு கோதை என் அலது இழல் என்று அன்னதோர் தேற்றன்மை தானோ. நல்ல பண்புகள் குறைவற்றிருந்தவள், நாணம், மடம், அச்சம், பயிர்ப்பு என்று சொல்லப்படுகின்ற பெண் குணங்களில் குறையில்லாமல் இருக்கின்ற இவளுக்கு நம்மை விட்டால் வேறு வழி ஒன்றும் இல்லை, நம்மை தவிர வேறு பற்றுக்கோடு இல்லாதவள், உள்ள வலிமை இல்லாதவள் என்று நீர் இவளை பற்றி முடிவு செய்திருப்பதனால் உம் உள்ளத்தில் ஏற்பட்ட தெளிவினாலோ நீர் இவ்வாறு கவலை இல்லாமல் இருக்கிறீர் என்று கேட்கிறார் திருத்தாயார். சீர்கெழு கோதை என் அலது எழல், எனக்கு என் என்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, என்னவள் இல்லை என்று அன்னதோர் தேற்றன்மைதானோ. அப்படிப்பட்ட ஒரு தெளிவினால் இவ்வாறு இருக்கிறீரா? பார்களு பவ்வத்து ஆரமுது அணைய பாவையை, நீர் உலகைச் சூழ்ந்த கடலை கடந்து பெற்றவற்றுள் சிறந்த பயனாக கிட்டிய அமுதம் போல எல்லையற்ற இன்பம் கொடுப்பவளாய் இருக்கிற என் பெண்ணை, பார்களு பவ்வத்து ஆரமுது அணைய பாவையை பாவம் செய்தேனுக்கு இவளுடைய மேம்பாட்டில் குறையுள்ளதா எண்ணி அதனால் இவளை நான் இழக்கவில்லை. நான் இவளை இழப்பதற்கு காரணம் நான் செய்த தீவினை அல்லவோ, நான் செய்த பாவம் அல்லவோ என்று சொல்கிறாள். ஆறழல் ஓம்பும் அந்தணன் தோட்டமாக நின் மனத்து வைத்தாயே. மூன்று தீக்களையும் ஓம்புவதற்கே தன் நேரத்தை செலவிடக்கூடிய அந்தணனுக்கு சொந்தமாக உள்ள தோட்டம் போல நினைத்தாயே. அதுபோல உனக்கு வேறொரு கடமை இருப்பதாக நினைத்து இவளை அலட்சியம் செய்கிறாய் போலும் என்று சொல்கிறாள் திருத்தாயார். ஒரு அந்தணனுடைய தோட்டம், அவன் அந்தணனுக்கு வேலை ஹோமம் செய்வதும் அவற்றை ஆர் அழல் ஓம்புவதுமாகும். அப்படி இருக்கும்போது அவனுடைய நேரம் அதிலேயே சில உலக நன்மைக்காக அதிலேயே செலவழிந்து விடும். அவனுக்கு தோட்டத்தை பார்க்க நேரம் இருக்காது, தோட்டத்தை கவனிக்க நேரம் இருக்காது. அதுபோன்று அந்தணனுக்கு சொந்தமான தோட்டத்தை அவன் கவனிக்காதது போல நீயும் உனக்கு வேறொரு கடமையா இருப்பதாக எண்ணிக்கொண்டு இவளை அலட்சியம் செய்கிறாய் போலும், அப்படி இருக்காதே என்று கூறுவதாக அமைந்திருக்கக்கூடிய இந்த பாடல் அற்புதமான பாடல். இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். நீர் அழல் வானாய் நெடுநிலம் காலாய் நின்ற நின் நீர்மையை நினைந்தோ, சீர்கெழு கோதை என்னலது இழல் என் அலது இழல் என்று அன்னது ஓர் தேற்றன்மை தானோ, பார்களு பவ்வத்து ஆர் அமுது அணைய பாவையை பாவம் செய்தேனுக்கு ஆறழல் ஓம்பும் அந்தணன் தோட்டம் ஆக நின் மனத்து வைத்தாயே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுரத்துடன், அதாவது இந்த திருமொழியின் ஒன்பதாம் திருமொழியின் நிறைவு பாசுரம் பலச்சிறுதியுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.